பின்னமான சிலைகளை வணங்க மாட்டேன், வணங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு காணொளி தான் இது. திருச்சி விமான நிலையத்திலேருந்து காரைக்குடி போகிற பைபாஸ், புதுக்கோட்டை வழியாக கூட போகலாம். அந்த பைபாஸ் ஓரத்தில் ஒரு சின்ன அளவிலான ஷெட்டு போட்டு உங்களுக்கு தெரியும், கோவிலுடைய இரண்டு தூண் கற்கள், ரொம்பவும் பழமையான கோவில்னு நினைக்கிறேன். அதில் மிக முக்கியமானது இந்த விநாயகர். விநாயகருடைய தலை இல்லை, விநாயகருடைய கையோ காலோ எதுவுமே இல்லை. விநாயகருடைய அரை தும்பிக்கை மட்டுமே அரை இதில் தான் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். மூக்கரை விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு இருக்காங்க. அப்போனா பாருங்க, அவங்களுடைய உணர்வுக்கு கண்டிப்பாக நான் மதிப்பு கொடுத்து நானும் நின்று வணங்கிட்டு போகிறேன். அவங்க மதிக்கிற அந்த உணர்வை நானும் மதித்து வணங்கிட்டு போகிறேன். நீங்களும் இந்த மாதிரியான இடங்கள்ல பின்னமான சிலைகளை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு குங்குமமோ ஒரு மஞ்சளோ வச்சு வணங்கிட்டு போங்க. இதெல்லாம் வெறும் சிலைகள் கிடையாது, நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போனது. ஒரு காலத்தில் அழிக்கப்பட்டு திரும்பவும் மீண்டெழுந்து இன்னைக்கு ஒரு இடத்துல வந்து இருக்குது அப்படின்னா நம்ம அவரை மதித்து வணங்கணுங்கிறதுக்கான ஒரு காணொளி தான் இது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பின்னமான அந்த சிலை கிட்டத்தட்ட விநாயகருக்கான அழகு அவருடைய அந்த தலையிலேருந்து வர தும்பிக்கை தான். அந்த தும்பிக்கையே வந்து பார்த்தீங்கன்னா பாதி தான் இருக்கும். அந்த நிலையிலையும் வணங்குறாங்க அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயங்க. முடிஞ்சால் பகிர்ந்து மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.